வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முத்தங்கனாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஒரு மக்கள் வாழ்கிறாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? எங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. காட்டு நாயக்கன்னு சொல்லக்கூடிய பழங்குடி மக்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே யானை காட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகும்போது லெஃப்ட் சைடில் சிலை மாதிரி ரெண்டு உருவம் நின்றுச்சு. என்னடான்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா யானை கூட்டம். ஒரு மூணு நாலு யானை என்னமோ இருந்துச்சுங்க. அதில் பெரிய யானை பார்த்திங்கன்னா அப்படியே சிலை மாதிரியே நின்றுட்டே இருந்துச்சு. அதை நாங்கள் அப்புறம் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்து முடிச்சுட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடி பயணம் பண்ணி போனோம். போனதுக்கப்புறமேட்டு ரைட் சைடில் ரெண்டு பேர் உட்காந்துருக்கிறத பார்த்தோம். என்னடா இது, யானை இப்போ தான் இங்கே நின்றுட்டுருக்கு, அதுக்குள்ளே ரெண்டு பேர் இங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் நம்ம அண்ணன் பேச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அங்கே ஒரு கிராமமே இருக்குது, ஒரு எண்பத்தஞ்சு வீடு இருக்குது, முந்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் நானூறு பேர் அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அண்ணன் ரொம்ப நேரம் அவர்கிட்ட பேசிட்டு ட்ரை பண்ணி பார்த்தாரு. இந்த மாதிரி எங்களை உள்ளே கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தார். அவங்க ஃபஸ்ட்டு முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு சரி ஓகே வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதுவும் எல்லாருமே எல்லாம் போக முடியாது, ஒரு சிலர் ஒரு மூணு பேர் மட்டும்தான் நாங்கள் போயிருந்தோம் வீடியோ எடுக்கிறதுக்காக. அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது தான் அந்த வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா யானை சாணி, அப்புறம் அந்த தண்ணி குடிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா யானை சாணி. நம்ம போகும்போது ரைட் சைடில் ஒரு ரிவர் வந்திருக்கும். அந்த ரிவரை ஒட்டியே தான் வந்து அந்த கிராமமே அமைஞ்சிருக்கு. இங்கே எண்பத்தஞ்சு வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி ஒட்டிலாம் இருக்காது, பத்து பத்து வீடாக தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்குது. ஒரு கிராமத்தை சுற்றி பார்த்திங்கன்னா தனித்தனி வீடாக பத்து பத்து வீடாக பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இவங்களுக்கு அரசாங்கம் பார்த்திங்கன்னா நிறையா சலுகையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ரேஷன் பொருள் வேணும் அப்படின்னா அவங்களே மந்த்லி, அதாவது மாதத்துக்கு ஒரு டைம் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பொருள் ரேஷன் பொருள் எல்லாமே கொடுத்துட்டு போகிறாங்க. காட்டு நாய்க்கரோட பூர்வீகமான தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேன் எடுக்கிறது தான். மலங்காட்டுக்குள்ளே போய் தேன் எடுக்கிறது தான் அவங்களோட தொழில். ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா பாஸ், அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் போய் பாஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு இவங்க ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரி சேர்ந்து தேன் எடுக்க போயிடுவாங்க. அதுவும் அந்த கேரளா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மட்டும்தான் போய் தேன் எடுக்க முடியும். அவங்க அங்கேருந்து கர்நாடகாவுக்கோ இல்லை இங்கேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளோ தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறக்கோ அவங்களுக்கு அனுமதி கிடையாது. கேரளா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் தேன் எடுத்துகிட்டு வரக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அனுமதி. அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறதுக்கு பால்வாடி கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பால்வாடியை நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இவங்களுக்கு மேல் படிப்புக்காக அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்திங்கன்னா ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி மேல் படிப்பு, அதாவது ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது plus one plus two college degree பண்ணுறது எல்லாமே வந்து அரசாங்கம் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு பார்த்திங்கன்னா அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. கேரளா கவர்மெண்ட்டே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இடப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா நூறு நாள் வேலை மாதிரி வெளியே அந்த ரோட்டு சைடில் இருக்க புல்லெல்லாம் வெட்டுறக்காக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் அங்கே பார்த்து முடிச்சுட்டு திருப்பி ஓகே கிளம்பலாம் நம்ம அப்படின்னு சொல்லி நாங்கள் காரில் கிளம்பும்போது அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் போயிருப்போம். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு யானை நின்றுட்டு இருந்துச்சு. டக்குன்னு பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல. திடீர்னு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் யானை நின்றுருந்துச்சு. அந்த யானையை நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நபர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான். அவரை பார்த்து அந்த காட்டு யானை பயந்து பிளிரி ஓடுது. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா யானைனாவே பார்த்திங்கன்னா மனிதர்களை பார்த்து துரத்தத்தான் செய்யும். ஆனால் அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா அவரை பார்த்து இது பிளிரி ஓடும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி ஹாங்கே சாப்பிட்ற
எடுத்துக்க எடுத்துக்க
ஆ
ஹாங்கே சாப்பிட்ற
வேணும் இல்லை.
இது பொன்குழியா? இது எத்தனை வீடு இருக்குள்ள?
நான் பண்ண உள்ள ஒரு
பத்து எண்பது.
எத்தனை வீடு? எண்பது வீடா?
ஆ எண்பது.
ஐம்பது வீடு இருக்குது.
இது இந்த இந்த ஒரு டைகர் ரிசர்வ் சாங்சுரிக்குள்ளே எண்பது வீடு இருக்கு.
ஆ ஆ இருக்கு.
இப்போ உங்களுக்கு வேலைகள்லாம் தொழிலெல்லாம்
ஃபாரஸ்ட்
தொழில் தொழில் தொழில்
தொழிலுறுப்பு சர்
தொழில் இருப்புன்னா?
தொழில் பஞ்சாயத்து.
சர்க்கார் சர் பஞ்சாயத்தில் வேலை இருக்குது.
ஓ ஓ வேற ஆ ஓ தோல் இருப்பு நூறு நாள் வேலை அந்த மாதிரி கவர்மெண்ட்
டெய்லி டெய்லி பஞ்சாயத்து.
ஆ
ஆ நூ நூறு
கொடுக்குற வேலை மாதிரி.
அந்த மாதிரி ஆ தொழில் இருக்குது.
நூறு தொழில் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஆ
ஒருத்தருக்கு நூறு தொழில். எங்கே போய் வேலை செய்வீங்க? எங்கே கூப்பிடுவாங்க வேலைக்கு?
அது இதெல்லாம் இருக்கிறது.
ஓ, இந்த மாதிரி காட்டுக்குள்ளேயே இந்த சுத்தம் பண்ணுறது, இந்த
இது ஆ காட்டுக்குள்ளே தான்.
ஆ
ஆ ஆ அதெல்லாம் இருக்கிறது.
இந்த காட்டு தீ வராமல் இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க.
ஆ ஆ
உள்ள எத்தனை வீ குடும்ப வீடு இருக்குது? எண்பது வீடு.
ஒரு எண்பது வீடு இருக்குது.
குடும்பம் எத்தனை பேர் குடியிருக்கீங்க?
ஆ எண்பது குடும்பம் இருக்குது.
எண்பது குடும்பம் இருக்கா? இப்போ குழந்தைகள்லாம் படிக்கிறாங்களா?
ஆ படிக்கிறேங்க.
ஆ எல்லாம் படிக்கிறது.
ஆ ஆ அப்படியா?
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி. ஆ உங்களுக்கு ஆ அந்த
ஸ்கூலெல்லாம் உங்களுக்கு?
அதுதான் கல்லூர் கல்லூர்
ராஜீவ்காந்தி கல்லூர்.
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 இங்கிருந்து இங்கிருந்து போயிட்டு வரணும் வெளியே.
ஆ
ஆ வெளியே
ஓ
வெளியே இங்கிருந்து.
காலை காலை போகலாம்.
ஆ
சாயங்காலம் நாலு மணிக்கு
காலைல போய்ட்டு சாயந்தரம் நாலு மணிக்குள்ள வந்துடணும்.
ஜீப் இருக்குது.
ஆ
ஆ
ஜீப்பு ஜீப்பு
ஜீப் இருக்கு.
குழந்தைங்களுக்கு.
குழந்தைக்கு
ஆ ஆனால் ரிச உள்ள யானை சல்லியமெல்லாம் இருக்குது.
ஆ
ஆ ஆனசல் இருக்குது.
ஆ உள்ளெல்லாம் வந்திருக்கா? உள்ள கிராமத்துக்குள்ளே வீடு.
ஆ உள்ளே வந்துருக்கு.
இந்த ஊர் பேர் என்ன?
பொன்குழி
பொன்குழி பொன்குழி
பொன்குழி. நீங்கள் என்ன இதில் வரீங்க? முது அது என்ன
ஆதிவாசி.
ஆதிவாசி.
முதுவன்? ஆ காட்டு நாய்க்கிறா?
ஆ காட்டு நாய்க்கிறது
காட்டு நாய்க்கிறது தான்.
காட்டு நாய்க்கிறங்களா?
ஆ
உங்களுக்கு ஆதி தொழில்னு என்ன தொழில்?
கோயில்.
இதே தொழில் தான்.
முதல்ல உங்கள் முன்னோர்கள் முன்னோர்கள்
முதல்ல இதே தான் தொழில். பஞ்சாயத்தில் இதே போல வேலை கொடுக்காரு.
இல்லை, முன்னாடி உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் என்ன வேலை செய்ய கேட்குறேன்.
ஆ ஆ காலத்தில் தேன் தேன்
ஆமாம், தேனு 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 வேலை.
தேனுங்களா?
காட்டுக்குள்ளே
ஆ மரத்து மரத்து மேலே இருக்க கீழே.
ஆமாம்.
ஆ அதான் வேலை காட்டுக்குள்ளே.
காட்டுக்குள்ளே போய்
ஓ
தேன் இருக்குது. சொசைட்டி.
அதுக்கு பாஸ் இருக்குது,
ஆ ஃபாரஸ்ட்டு.
ஆ ஆ
சொசைட்டிங்க இருக்குது, ஃபாரஸ்ட்டில்.
இல்லை
ஃபாரஸ்ட்டில் பாஸ்க்கு வாங்கி போய் எடுத்து
ஆ
ஆ பாஸ் வாங்கி நாங்கள்
வந்துடுவீங்க.
தமிழ்நாடு கர்
தமிழ்நாடுக்குள்ளே போய் தேன் எடுக்கிறது,
ஆ
கர்நாடகா தமிழ்நாடு மூணு சிட்டு.
கர்நாடகாவுக்கு போகிறோம்.
இப்போ மூணு சீட்டில் நீங்கள் நீங்கள் பாஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் போய் உள்ள தேன் எடுத்துக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம்.
அது காடு மாறு எல்லாம் பிடிக்காது.
ஆ ஆ
ஆ
பாசு காமிச்சு கொடுத்தா.
அது கர்நாடகாக்குள்ளே ஏறக்கூடாது, ஏறக்கூடாது.
ஏறக்கூடாது. ஓ,
நம்ம கேரளத்தில்
கேரளா கேரளாக்குள்ளேயே இருந்துக்கணும் இல்லைங்களா?
இருக்குது மாதிரி இருக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, தமிழ்நாடு போகக்கூடாது, கர்நாடகா போகக்கூடாது.
ஆ
அப்படி.
நீங்கள் கேரளாக்குள்ளேயே பாஸ் வாங்கி நீங்கள் கேரளாக்குள்ளேயே தேன் எடுத்துக்கணும்.
ஆ ஆ
ஆ இப்போ அந்த வேலை செய்கிறீங்களா?
இப்போ பஞ்சாயத்து
பஞ்சாயத்தில்
இல்லை, இப்போ அந்த தேன் எடுக்கிற வேலை செய்கிறது இல்லைங்க.
இப்போ இல்லை.
இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை. அது
இப்போ
இப்போ அது டைம்
இன்னொரு
பஞ்சாயத்தில் உங்கள்
டைமிங்.
ஜூன் ஜூனு ஜூலை.
ஜூன் ஜூலையில் இப்போ நூறு நாள் வேலைக்கு மட்டும்தான் அது அது கவர்மெண்ட்
ஆ ஜூலை.
ஆ
கொடுக்குற வேலை தான்.
ஆ வேலை
ஒரு ஒருத்தங்க நூறு வேலை இருக்குது, நூறு நூறு நாள்
ம் நாலு நூறு நாள். இப்போ உங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஃபாரஸ்ட்லேயும் வேலை இருக்கும்ல உங்களுக்கெல்லாம்?
ஆ இருக்குது.
ஆ ஆ
இந்த கார்டு இந்த மாதிரி கார்டிங் பண்ணுற வேலை, ஆ
அதானே இல்லை.
நமக்கு இல்லை
ம் இல்லைன்னா பயர் வாஷரு
வாட்ச் அந்த டோக்கன் கொடுக்குறது இந்த வேலையெல்லாம் கொடுப்பாங்களா உங்களுக்கு?
இல்லை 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 இல்லை
டிக்கெட் கொடுக்குறது, டோக்கன் கொடுக்குறது
அதானே இல்லை
இல்லை.
இது இல்லை உங்களுக்கு, இந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
வாட்சர் வேலையெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ கொடுப்பாரு.
ஆ
ஆ காட்டுக்குள்ளே இங்கே தீ எரியுதுக்கு அதுக்கெல்லாம் வைப்பார்.
ஆ
ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி.
ஆ அந்த மாதிரி. ஆ கான்ட்ராக்ட் மாதிரி இல்லைங்களா?
ம் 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 உள்ளே ஏறுனா அவர் உள்ள ஏற விடா போக முடியல.
சரி, அப்படியே கிளம்ப. ஆ போக முடியாதுங்க. சரி சரி சரி. வந்தால் உட்காந்துருந்தீங்க. அப்புறம் காட்டில் இந்த மாதிரி இந்த மாதிரி என்னென்ன கிராமம் இருக்குங்க உள்ள?
ஆ அதே பரவாயில்ல. ஆ
இந்த மாதிரி மற்ற மற்ற சீஸ் கேமரு சீஸ் கேமரு ஆ அது இங்கே இருக்குது, அங்கே பக்கம் இருக்குது, ஆ காட்டுக்கு உள்ளே இருக்குது.
எங்க சீஸ் கேமர் எங்கே இருக்கு? காட்டுக்குள்ளையா? உள்ளே இருக்கு.
ஆ
அங்கே எத்தனை வீடு?
எல்லாம் வைப்பார். இங்கே அந்த வழியில் வழியிலெல்லாம் போட்டிருக்காரு.
இங்கே அங்கங்கே வைக்க அந்த எல்லாம் வைக்காரு.
ஆ
ஆ வழி வழியெல்லாம் வைக்காரு.
இந்த வழியில் இன்னும் ஆ ஆகுது ஜூனு ஜூலை மாதத்துலெல்லாம்.
ஆ ஓ
இன்னும் காட்டில் தீ எறியதுக்கு அவர் அதெல்லாம் வைப்பார்.
காடு இந்த ஏரியுதல்ல.
ஓ அந்த வேலை செய்வாங்க.
ஆ
ம் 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 ஆ அப்படி அப்படி ஆ காலத்தில் அது இன்னும் ஆச்சுல்ல.
காட்டு தீ பரவாமல் இருக்கிறத பார்த்துக்குவாங்க அவங்க இல்லைங்களா? ஆ நீங்கள் சாயந்தரமெல்லாம் வெளியே வர மாட்டீங்க?
ஆ சரி.
ஆ யானை இங்கே நிற்கிதுங்க.
ஆ வரக்கூடாது.
இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆனை ஆ அது இருக்குது, அது நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
இங்கே நிற்கிது யானை. இந்த பெண்டு திரும்பின நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மூணு யானை நிற்கிது. வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய இருக்கு. புலி நிறைய இருக்குது.
ம் நிறைய இருக்கு. ம் புலி ஆனை
ஆ புலி ஆனை
ம்
எல்லாம் இருக்குது.
கடுவா எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. ம் இப்போ உங்கள் கிராமத்துலேருந்து படித்தாத வெளியூரை வெளி வேலையில் செய்கிறாங்களா?
ஆ சரிங்க.
இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மேலே வந்து பண்ணுறாங்க இல்லைங்களா? சரிண்ணா. இப்போ என்ன எதுக்கு உட்காந்து பஸ்ஸுக்கு எதாவது வருங்களா? வெளியே போகிறீங்களா?
பஸ்ஸுக்கு வந்துடல
குண்டுபேட்டை போ போகணும் அதுதான்.
பேட்டை.
போயிட்டு அப்புறம் இன்றைக்கி எத்தனை மணிக்கு வருவீங்க நீங்கள் வீட்டுக்கு?
ஆ ഞങ്ങൾ ஒரு அஞ்சு அஞ்சரை
அது பஸ் இருக்குது.
ஆதிவாசி போகுது. ஆதிவாசி கோயிலுங்களா?
ஆதிவாசி கோயிலுங்க அது. ஆ கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் ஆதிவாசி கோயில். பூட்டியிருக்கு.
இதுதான் இவங்களோட கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு வீடு இருக்குங்களாமா இந்த காட்டுக்குள்ளே.
என்ன சாமி இருக்குல்ல
அது முருகா முருகா
முருகன் சாமியா?
ஆ முருகன் சாமி.
உங்களுக்கு? தண்ணியெல்லாம் டேங்க்ல வந்துடும்.
தண்ணி இங்கே இருக்குது. அதான் பாரல் ஆறு கிலோ
ஆ ஓ
ஆயிரம் லிட்ரு.
ஆறு லிட்ரு.
ஆயிரம் லிட்ரு. ஆ
ம்
ம்
அதை வச்சு உங்கள் கிராமத்துக்குள்ள விட்டுருவாங்க, தண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ விட்ரு. ஆ விட்டுருவேன்.
வேறு உங்களுக்கு இதெல்லாம்
வேறு செப்பரேட்டு ஃபாரஸ்ட்டு.
ஃபாரஸ்ட்டு.
ம்
இது ரேஷன் பொருள் இதெல்லாம் இங்கேயே வந்துருமா இல்லை நீங்கள் போகணுமா வெளியே?
இல்லை, அங்கே வந்துடுவேன். இங்கே அங்கே வந்துடுவேன்.
இங்கேயே வந்துடுவாங்க. ஓ, இது காட்டு நாயக்கர் இல்லைங்க.
ஒரு ஞாயிற்றுக்கு மங்கள வரும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும், மாதம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கேன்.
ஆ படிக்கிறதெல்லாம் இன்னொரு சொல்லுங்க, கல்லூரா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை வரும். ஒரு ராஜீவ்காந்தி கல்லூர் அறத்தாள்.
அறத்தாள்.
ஆ ஆ எல்லாம் குழந்தைங்க எல்லாம் அங்கே இருக்குது.
குழந்தைகள் அங்கே போகிறாங்க. ஜீப், ஆ தனியாக ஒரு ஜீப் போயிட்டு மறுபடியும் இங்கே வராங்க.
ஆ வருங்க. நைட்டு அங்கே கடப்பா இருக்குது.
ம்
ப்ளஸ் டூ டிகிரி எல்லாம் அங்கே இருக்குது.
ஆ எல்லாம் இருக்கு.
ஆ எல்லாம் இருக்குது.
அப்போ இங்கேருந்து எல்லாம் வெளியே தான் போய்க்கணும் இல்லைங்களா? உ ஆனால் உங்களுக்கு தேவையானதெல்லாம் அந்த கோழி ஆர்டர் இதுக்குள்ளே வளர்த்துக்கிறீங்களா?
ஆ இதுக்குள்ளே வளர்க்கு புலி அங்கே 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 விட்டு கையா.
இது புலி சிறுக்கள். ஓ, அந்த மின்வேலிக்கு அந்த பக்கம் போனால் பிடிச்சிரும்.
ஆ பிடிச்சிரும்.
இதுக்குள்ளேயே வச்சுக்கணும் இல்லைங்களா?
நரி பிடிச்சிரும்.
ஆ
ஆ சிங்கம் பிடிச்சிரும். எல்லாம் இருக்குது. ஆ எல்லாம் ஆ பிடிச்சிரும்.
பிடிச்சிருங்க, நிறைய பிடிச்சிரும். அப்படியே பார்த்துட்டு வருவாங்களா?
ஆ சரி சரி.
எண்பத்தஞ்சு வீடு இருக்காமாண்ணா இங்கே இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே.
சுற்றி மின்வேலி அடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இது அடர் வனம் இல்லைங்க.
இங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லவும் முடியாது, எல்லாமே இருக்குது.
குழப்பமில்லை. ஆனால்
எல்லாம் எல்லாம் மாதிரி அது ஆதிவாசி
நீங்கள் பேசுகிறது என்ன மொழி? ஓ, ஆதிவாசி.
இல்லை, காட்டு நாயக்கர் மொழிக்கு
காட்டு நாயக்கர். காட்டு நான் காட்டு நாயக்கர் தான்.
ஆ ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು
அதுக்கு பேர் என்ன?
நாயக்கர்
ಹಣ ಇದೆ ಕಾರ್ ನಾಲ್ಕು ಒಂದು ಕಾರ್
நாயக்கர் மொழி சொல்லுவாங்களா? காட்டு நாயக்கர் மொழி. ஆ
தெ தெலுங்கு மாதிரி இல்லை?
ಆಗ ನಿಂಗೆ ಸರಿ ಕೊಡಾಕದು ನಂಗೆ ನಿನ್ನೆ ಸಿಕ್ಕಿತ್ತು.
இல்லை இல்லை இல்லை, கர்நாடகா சேர்ந்து
ஓ, கன்னடம்.
கேரளா கர்நாடகா சேர்ந்த மாதிரி இருக்குங்களா?
ನಂಗೆ ನಮ್ಮ ಅಂಬುದಿಕ್ಕದ ಇಂಜ ಚೇರೆ ಉಡುಪು ಸಾರಿ ಎಲ್ಲ ನಂಗೆ ಕೊಟ್ಟಾರ.
சேர்ந்த மாதிரி. ம்.
ಅದು ನಿಮ್ಮ ಕಾರ್ಯಗಳು ತೋರ್ದು.
உங்களுக்கு தமிழ், மலையாளம்,
சரி வாங்க பார்த்துக்கலாம்.
ಮಲಯಾಳ.
கன்னடம்.
ஆ மக்களே, நம்ம ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஏன்னா இது நம்ம ரொம்ப கேட்டதுக்கப்புறம் தான் அண்ணா சரி வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு போனார். ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஏன்னா இது
ம்
ஆமாம், இது பாதுகாக்கப்பட்ட,
சாதா ஒரு செட்டில்மெண்ட்னாலே பரவாயில்ல, இது வந்து
ஆமாம் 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 ஆமாம்
இது வந்து வனத்துறை பாதுகாக்கப்பட்ட பகுதி.
ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டும் இல்லாமல் இது வந்து டைகர் ரிசர்வ் இது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
Tiger reserve, நிறைய டைகர் இருக்குங்க இங்கே. எப்படி இருக்கு பாருங்கண்ணா காட்டுக்குள்ளே. இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் இத்தனை வீடு வாழ்ந்துட்டுருக்காங்க பாருங்க.
வந்தது
அப்பா
எனக்கு எங்கள் வாழ்க்கையெல்லாம் நினைக்கும்போது அதான் நமக்கு வந்து நமக்கு பூரிப்பாக இருக்குது.
ம் வியப்பாக இருக்குண்ணா.
ஆனால் இவங்களுக்கு எதிர்கொள்கிறாங்க.
ம்
ஓகே, என்ன பண்ணுறீங்க? சமையலா?
சமையல்.
இங்கே பாருங்க, இவங்களுக்குள்ள விளையாட்டு, இவங்களுக்குள்ள மட்டும்தான் விளையாண்டுக்க முடியும்.
குழந்தைಗಳು ஃபுல் விளையாட்டு.
அதான்
இதெல்லாம் பள்ளிக்கூடம் போகிறாங்க.
பள்ளிக்கூடம் போகலாமா?
ஓ
ஸ்கூலெல்லாம் இதாಯ್ತು, ஓப்பன் ஆகி.
ஓ நியூ இயர் புத்தாண்டு.
ಇನ್ನು நூறு நூறு ஓப்பனு லீவ் இருக்குங்க.
இப்போ லீவில் இருக்காங்க. ம்
என்ன மூணாந்தி மூணாந்தி
எங்கே படிக்கிறாங்க?
மூணாம் தேதி இல்லை,
படிக்கிறது எங்கேங்க? கேரளாங்களா?
ஆ ராஜீவ்காந்தி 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 மூணாந்தி கிளம்பு.
கல்லூருங்களாமா? ராஜீவ் காந்தி கல்லூர், ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் ஸ்கூல்.
ஓ, ஹாஸ்டல் அங்கே விடுதியா இல்லை டெய்லி போயிட்டு வர?
மூணாந்தேதி கிளம்பிடுவாங்க.
இல்லை இல்லை, அங்கே தங்கியிருக்கா, தங்கி ஆ படிச்சிருக்கா.
அங்கேயே அங்கேயே தங்கி படித்து. ஓ,
அவன் ಅಲ್ಲಿ டிகிரி இருக்குது, ப்ளஸ் டூ இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் ஆ எல்லாம்
எல்லா வசதியும் செஞ்சு எல்லாம் உங்களுக்கு இலவசம். ஒன்றும் பணம்
இளவருக்கு
பரவாயில்ல.
இல்லை, பணம் கட்டணுமா?
செட்டப் எல்லாம் ஆ
எல்லாம் அரசு பார்த்துக்கிறாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எல்லாம் அரசு, எல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் செட்டப்பு.
இளவருக்கு ಸರ್ಕಾರ ಸರ್ಕಾರ ಕೊಡ್ತಾರೆ.
ஓ, எல்லாம் கொடுத்துட்றாங்க, பரவாயில்ல.
ஆ பஞ்சாயத்து, ஆ கேரளா அரசு
அத்த கேரளா அரசு. ஓ, பரவாயில்ல. எல்லாம் உங்களுக்கு அதாவது படிப்பு, சீருடை, தங்கும் விடுதி எல்லாமே இலவசம்.
ಎಲ್ಲ ತುಣಿ ಮಣಿ ಎಲ್ಲ ಅವರೇ ತರ್ತಾರೆ.
எல்லாம் அங்கே இருக்குது.
எல்லாமே இலவசம். அரசாங்கம் நல்லா சலுகைகள்லாம் நல்லா கொடுக்குது.
கட்டியிருக்காங்க வீடு. இதை
ಸರ್ಕಾರ வீடு,
சர்க்கார் சர்க்கார்
கவர்மெண்டோட வீடுங்களா?
கவர்மெண்ட் வீடு.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் அவர் ஆ
அவங்க கட்டி கொடுக்குது. அதாவது உங்க ஆதி ஆதி
சர்க்கார் உங்களுக்கு கட்டி கொடுத்ததில்ல, அவங்க கவர்மெண்ட்
அல்ல, அவரை
அவர்
ஆஃபீஸர்
அவரை கட்டி கொடுப்பாங்க.
ஆஃபீஸ்
ಸರ್ಕಾರ
அவர் கொடுக்கறது, சர்க்கார் கொடுக்குறது.
ஸ்டாஃப்
ஆ
சர்க்கார் கட்டி கொடுத்தது.
ಸರ್ಕಾರ.
ஆ
ஆள் இருக்குங்க.
குட்டா இருக்கிறாங்கன்னா இப்போ
ம்,
நாங்கள் பாருங்க.
இது ஒரு குட்டு பத்து வீடு, இது ஒரு குட்டு பத்து வீடு.
பத்து வீடு அப்படி.
இப்போ எங்க பாருங்க, இதுக்குள்ள ஒரு
அங்கே அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
ஓ,
ஆ கோவில் இல்லை,
வாயிலப்படையில் இராது, வாயிலப்படையில்
ஆ, என்னதுங்க?
கோவில் அங்கே இருக்கு வீடு பத்து வாலவாடி மேலே கோவிலுக்கு.
வாயிலப்படையில் இராது.
ம்,
இது என்னதுண்ணா?
இது வந்து பாய்லருங்களா?
அது மழை
மழை வெள்ளம் சம்ர
ஓ
ஓ, மழைக்கு தண்ணி சேகரிப்புண்ணா,
தண்ணி தண்ணி.
மழைநீர்
ஆ
ஓ,
மழை நீர் சேகரிப்பு தொட்டி.
சேகரிப்பு தொட்டி.
ಸಂರಕ್ಷಣೆ.
தண்ணி வே குடிக்கானே.
ஆ தண்ணி ஆ குடிக்கிறதுக்கு தண்ணி.
ஆ
ஆனா இப்போ பயன்பாடு இல்லை.
ಈಗ பத்தாது, ಈಗ பத்தாது.
ஆ, இப்போ பயன்
பத்தாது பத்தாது.
குழந்தைகளெல்லாம் வேஸ்ட் எல்லாம் ஃபுல் வேஸ்ட் ஆகி.
இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு, யூஸ் இல்லை.
இல்லை, அது யூஸ் இல்லை.
பாதுகாவலர் விலங்குகள் ஏதாவது வந்தால் இதுதான் அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், எந்நேரம் விழிப்போடு இருக்கிற ஒரு உயிரினம்.
எங்க இருக்குது? நிறைய இருக்குது.
ம், ஆ,
Muthanga சிட்டியில் நிறைய இருக்குது.
அங்க இருக்கும் ரெண்டு வீடு.
ம், அங்கே இருக்க வீடெல்லாம் சுற்றி இருக்குங்க காட்டுக்குள்ளே.
ம்,
மரபடி பிரச்சனை.
இது கீழெல்லாம் இருக்குது பாருண்ணா.
மொத்தம் ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்களா?
ஆறுங்களா?
ஆ இருக்கு.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
ஐநூறு பேர். ஐநூறு,
ಇಲ್ಲಿ நூற்றி எண்பத்தஞ்சு
நூற்றி எண்பத்தஞ்சு, முந்நூற்றி
முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பத்தஞ்சு,
முந்நூற்றி எம்
எண்பத்தஞ்சுங்களா?
நானூறு பேர்.
ಹೋಯ್ ಹಾ, ಇವರು ಚಾನಲ್ ಕರಂಬ ಅವರು ಏನಿದೆ ಸಿಟಿ ನೋಡಲು ಬೇಕಾಗಿ ಬಂದ ಅವ್ರ ಫಾರೆಸ್ಟ್ ಬೇರೆ ಪಣ್ಣವರು.
ಹೌದಾ?
ஓ அப்படிங்களா?
ಹ್ಮ್
ಫಾರೆಸ್ಟ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್
உங்கள் பேருங்க? குட்டன். சரி, ஓகே. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஃபாரஸ்ட்லேயே வேலையை அவங்கவுங்க படித்தா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை கொடுக்குறாங்க.
இல்லை, அதாங்க அந்த வேட்டை தடுப்பு காவலர்
ಹಾಂ, ಕೊಡ್ತೀವಿ.
ஆ, நீங்கள் என்ன இதில் இருக்கீங்க ஃபாரஸ்ட்டில்?
அந்த மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் வாட்சர் அப்படி வருவாங்க.
ಫಾರೆಸ್ಟಿಂದ ಡ್ಯೂಟಿ.
இல்லை, வாட்சர் கார்டு அந்த மாதிரி?
ಹಾಂ, ವಾಚರ್ ವಾಚ್.
ಹಾ, ಗಾರ್ಡ್ ಗಾರ್ಡ್ನ ಸ್ಥಾನ ಇರ್ತದೆ ಅವ್ರದ್ದು.
வாட்சருங்களா? அப்படிங்களா?
அதான் வேட்டை தடுப்பு, அதுக்கப்புறம் வாட்சர்,
ಗಾರ್ಡ್ ಅವರು
வாட்சர்.
ஆன்டி poaching,
ಬಾಸ್ರಲ್ಲ ಗಾರ್ಡ್ the ಆಂಟಿ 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 ಆಂಟಿ
ಇಲ್ದ ಬಾಸ್ ಪೇಟೆಗೆ
anti poaching, அதுக்கப்புறம்
anti poaching anti
boss ಮನೆಗೆ
ஆன்டி போச்சிங்கில்
anti poaching
ಹಾಂ, ನಾಗ ಕಾಣ
இருந்ததுக்கப்புறம் வாட்சராக.
ಅಲ್ಲ, ಬಾಸ್ ಪೇಟೆಗೆ ಯಾಕೆ ಮನೆಗೆ?
ಬಾಸ್ರಾಗಿ ಗಾರ್ಡ್ ಆಗೋದು.
ம்
ಹಾ,
ಗುಂಡಲ್ಪೇಟೆ ಸರ್ ಇತ್ತಿಂದ
ಹಾಂ ಹಾಂ ಅಲ್ಲ, ಅಷ್ಟಾಗ
ಅವ್ ಅವಳ ಪವರ್ ಇರ್ತದೆ ಅವ್ರಿಗೆ.
ಹತ್ತಾಗ ಒಂದು ಹೋತಲ್ಲ, ಮೂರು ಮೂರು ಮಣಿಗೆ ಒಂದು ಇದ್ದೆ.
ಮೂರು ಮಣಿಗೆ.
ಹಾಂ, ಮೂರು ಮಣಿಗೆ ಇದು రెంಡರೆ ಆಯ್ತು, రెంಡರೆ.
ಸಮಯ ಸಿಗತ್ತೆ
ಮೂರು ಮಣಿಗೆ
ಅಲ್ಲಿ ಇವರು ಹೋಳ ಒಂದು ಕಾಣಿಸ್ಕೊಡಕಂಬ.
ಹಾಂ, ಅದು ಈ ಥರ.
ಹಾ, ಅವ್ರು சொன்னா போதும்,
ಸರ್ ಸರ್ ಸರ್
ம், சரி சரி, பார்த்து அப்படியே
ಅವರೇ ಫಾರೆಸ್ಟ್.
ಗಾಡಿ ಅಲ್ಲಿ
வாங்க.
ಹಾಂ,
சரி.
ಹೋಗ್ತಾರಲ್ಲ, ಕರೆಕ್ಟ್
ம்
ಸರಿ ಅಂತಲ್ಲ, ಬಾಯ್
ಯಾವ.
ಮೂರು ಗಂಟೆಗೆ ಗಾಡಿ ಇರೋದು, ಅದಕ್ಕೆ ಗಾಡಿ ಸಿಕ್ಕಲ್ಲ.
ಬಾಯ್.
ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ನಿಮಗೆ ನದಿ ನದಿ ಕಂಡಿದ್ದಿಲ್ಲ, ನದಿ ಬರ್ತದೆ.
பார்த்துட்டு போயிடல பார்த்துங்க. ஆ பார்க்கலாம். நான் அடுத்த மாதம் தான் உங்களுக்கு கோயில் திருவிழாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த காட்டுக்குள்ளே வாழ்வாங்களான்னு நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, கவர்மெண்ட் பால்வாடிலாம் கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த காட்டுக்குள்ளே. ஓ, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கண்ணா. கட்டி குழந்தை ஹாய் காட்டுதுங்க.
மூணு பத்து குழந்தை படிக்கும்.
இங்கே டீச்சரு வர்றாங்களா? இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க.
ಹಂಗೆ ಇರ್ತದೆ.
ஆ, இருக்காங்க.
ஓ, இங்கேயே
ಹಂಗಲ್ಲ,
போயிட்டு வருவாங்க.
அஞ்சு நாலு நாலு
ஓ,
ஃபஸ்ட்டு இதுதான் பா இதாக இருந்திருக்கும் போல இருக்குண்ணா, சத்துணவு கூடமா.
ಮಾತಾ ಮಾತಾ ಬಂದ್ರ ಬಂದ್ರ ಅಲ್ಲಿ ಯಾರು
நம்மளை பார்த்தோன்னா பயந்து ஓடிட்டாங்க.
ம் என்னண்ணா?
யாரு இல்லை, நம்மளை பார்த்தோன்னா குழந்தைங்கெல்லாம் பயந்து பின்னாடி ஓடிட்டாங்க.
ஆ
ஆ, குழந்தை கிளம்பி போயிட்டாங்களா?
பேடிச்சு எங்களை கிட்ட பேடிச்சுவா குட்டிங்களே.
ஆ,
ம்
ஓ, இது ஆறு. ஆ சொல்லக்கூடியவங்களும் இப்போ முதல்ல நம்ம வந்து பார்க்குறோம். பேட்டி எடுக்கிறோம்.
ஆ
ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து அவங்ககிட்ட பேசுகிறோன்னு வச்சுக்குவேன்.
அதான் அதான்.
இப்போ முத்தங்கா ஜீப் சஃபாரி எப்படி உள்ளே போகிறாங்க, அந்த சஃபாரி போகிற ரோட்டில் ஒரு வில்லேஜ் இருக்குன்னா அது சஃபாரி எதுக்கு அனிமல்ஸ் அதிகமாக காட்டுறதுக்காக.
ஆ ஆ ம் ம்
ನಮಗೆ தெரியுது ஆளு.
இப்போ அந்த இதுக்குள்ளேயே வாழ்கிறாங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ் கட்டி.
ஆ, நீங்கள் இங்கே கிராமத்தாள்.
ம் அது கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கண்ணா. இங்கே வாழக்கூடியவங்க வந்து காட்டு நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் வாழ்ந்துட்டுருக்காங்க tribals.
நாங்க இருக்குது இருக்கு.
இந்த ரிவர் தான் வந்து நம்ம அந்த சைடில் பார்த்தோம். இறங்கி இந்த ரிவருக்கு போக முடியுமான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பாருங்கள், இங்கே இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு தேவையான ஃபிஷ்ஷு, அப்புறம் வந்து அது அப்படியே ஆப்போசிட் தான். அந்த அது அப்படியே இது ஃபுல்லாகவே அப்படியே ஃபாரஸ்ட் தான். நீங்கள் எப்போ வேணால் என்ன அனிமல் வேணால் வந்து கிராசிங் ஆகலாம், கிராசிங் ஆகலாம், அட்டாக்கும் பண்ணலாம். ஆனால் குட்டி குழந்தைங்களாம் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த காட்டுக்குள்ளே எண்பத்தஞ்சு வீடு இருக்குங்க. பாருங்கள், யானை சாணி. யானை இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா? யானை சாணி இது. அது சொன்ன பார்த்தீங்களா, வரும், எப்படி வேணால் வரும். யானை வரும், புலி வரலாம், சிறுத்தை எல்லாமே. அதே மாதிரி இது வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம முத்தங்கால சஃபாரி பார்த்துருப்போம். இந்த டைம் நம்ம முத்தங்கால வந்து ட்ரக் பண்ணி போயிருக்கோம். ட்ரக் பண்ணி போய் ஒரு வில்லேஜை பார்த்துருக்கோம்.
நீங்கள் நல்லா மரம் ஏறுவீங்களா?
இங்கேயுமே பார்த்தீங்கன்னா யானை இருக்குது.
யானைக்கு பிளாஸ்டிக் வந்து நம்ம காட்டில் வீசக்கூடாதுங்கிறது இதோட எடுத்துக்காட்டு.
எல்லாம் யானை கால் தடம் தான்.
ம்
ஓ,
பாருங்க, இப்போ யானை வந்து இந்த பாலித்தீனை அதோட உணவோடு சேர்ந்து சாப்பிட்டு அது வந்து செரிமானம் ஆகாமல், பொதுவாக யானையோடது வந்து செரிமானம் சாப்பிட்றத குறைய குறைஞ்சது தான் செரிமானம் ஆகும்.
ஆ ஜீரணம் அது. ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இதோட வந்திருக்கு, கழிவோட வெளியே வந்திருக்கு.
ஆ அதை அப்படியே எடுங்க வெளியே.
டஸ்ட்பின் கவர்ண்ணா.
ம் அதுதான் சொல்கிறேன். எவ்வளோ நம்ம வந்து மக்கள் வந்து விலங்குகளுக்கு வந்து எவ்வளோ இடையூறு கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்கள்.
ம்
ஒன்றும் இல்லை, போகும்போது வண்டிக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீசுங்க.
ம்
ம், ஒரு குப்பை தொட்டி இருந்தால் கூட அதில் போட்டு போனால் வேலை முடிஞ்சுச்சு.
குப்பை தொட்டி இருந்தால் வீசிடலாம். இப்போ இது வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில் யானைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கோம்.
எடுத்துக்கோ.
இந்த மாதிரி எத்தனை யானையின் வயித்துல எத்தனை இருக்குது சொல்ல
ம்
ம்,
முடியாது இல்லைங்க.
அதெல்லாம் செரிமானமே ஆகாதுங்க பிளாஸ்டிக்கு.
செரிமானம் பிளாஸ்டிக் எப்படி செரிமானம் ஆகும்?
மக்கவே மக்காதுண்ணா அது.
ஆ ஓ மக்காது. ஆ
செரிமானம் ஆகாமல் வெளியே வந்துருச்சுன்னா தப்பு இல்லைங்க.
ம்
உள்ளேயே இருந்து அதுக்கு ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுத்துங்க.
ம்
ஆமாண்ணா, இதில் தானே இறங்கி வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த சைடு போகிறது. இந்த இதில் தாங்க இறங்கி வருது. வழியிலேயே யானை சாணிங்க நிறையா. யானை நடந்து போகிற வழிண்ணா அது. ஃப்ரெஷ்ஷுண்ணா பாருங்க, இன்னும் ஈரம் கூட காயில பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷுங்க அது. தெரியுதுங்களா ரோடு? அது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளே இந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்காங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம போவோம்.
ஏய் இங்கே ஏங்க வழித்தட மாட்டிருக்குங்க இது.
இங்கேயே யானை சாணி இருக்கு பண்ணானோ. இங்கே வாருண்ணா, வழித்தடண்ணா இது.
ஆ அதான்டா இப்படி வந்து அப்படியே தண்ணி குடிக்க போகும் போல இருக்கு.
இதுலேருந்து இப்படி வந்து தான் அந்த சைடு, அதான் இப்படி போகுது தண்ணி குடிக்க.
ஆ
எத்தனை குட்டி, எத்தனை யானை சாணி. சரி ஓகே வாங்க, அப்படி போகலாம்.
அண்ணா அவர் என்னண்ணா ஜாலி நின்றுருக்காரு, நாங்கள் நின்றுருக்காரு வாருண்ணா ஆள்.
அவருக்கு தெரியலைங்க.
ஆ
அவருக்கு தெரியல.
அவருக்கு தெரியல.
யாருன்னா
இங்கிருந்து ஏதாவது பார்க்க.
ஆ யானை
அவர் யானைக்கு அடி போடுறாரு. ஹலோ,
இல்லைண்ணா அவர்கிட்ட சொல்லிடலாண்ணா.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
மாறி.
இரு இரு, அவர் வராரு.
வராப்புல வராப்புல யானை வருதா மட்டும்.
அங்கே ஏய் அவரை பார்க்குது, நிற்கிறாரு.
ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான்.
ஏன் அவரை பார்த்துன்னு ஓடுது? ஆ, ஏன் அவரை பார்த்துன்னு ஓடுது?
ம்
ஆ, ஏன் அவரை பார்த்துன்னு ஓடுது? இங்கே பாருங்க.
நல்லா எடுங்க, அங்கே எடுங்க. நீங்கள் என்னங்க அது
இல்லை, அவர் அவர் எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து அவரை பார்த்துன்னு ஓடுது. கேளுங்க ஏன்னு.
டக்குன்னு எடுத்தீங்களா?
ஆ
மண்ணெல்லாம் அள்ளி சூப்பராக போட்டுச்சு.
போட பத்து சாட்டு.
வேறு போடு.
நல்லா பின்னாடி வைக்கணும் நாளை தான். ஏன் ஆளை பார்த்தோன்னே ஓடுது அது?
குட்டி தானே அது?
ஆனால் அவர் பாருங்க எவ்வளோ அசால்ட்டாக நடந்து போகிறாரு பாருங்க.
யானைகளுக்கு அதிக அதுக்கு அதிக பயம் இருக்குங்க யானைகளுக்கு. கொஞ்சம் ஹைட்டு உங்க ஆயுதத்தை.
ம்
ஏய், வயசான யானையா என்ன?
இல்லை, ஓரளவு மீடியம் தான், மீடியம் தாங்க.
வயசு யானைண்ணா.
இருபது வயசு இருக்கு,
இருபது வருஷமா?
பத்து இருபது வயசு.
வருஷமா? என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாம், பாருங்க, நல்லா தோல்லாம் பாருங்க எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கு பாருங்க. இல்லை தொலை தொலைன்னு ஆயிருங்க தோலெல்லாம், தோலெல்லாம் தொலை தொலைன்னு ஆயிரும்.
அழகான ஃபோட்டோ.
ஆட மொத்தல
இருங்க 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 இருங்க
சிம்ப்ளெக்ஸ் போட்டால் கம்முன்னு தெரியும்.
சரி போகலாங்க,
சரி போகலாண்ணா. கிட்ட வராங்க, நம்ம நிற்கிறோம்.
போகலாம்.
போகலாமாங்க.
ம்
அழகாக கேட்ச் பண்ணிருக்கீங்க அதெல்லாம்.
ம்.